பெர்ஷியன் கல்ஃப் பகுதியில் அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள், இன்னும் ஸ்பெயினோட போர்க்கப்பல்கள்னு சொல்லிட்டு நிறைய நாட்டோட போர்க்கப்பல்கள், விமானந்தாங்கி கப்பல்கள் இது எல்லாமே அதிகமாக இந்த பகுதியில் இப்போ குவிக்கப்பட்டுட்டு வருது. இதுக்கான காரணமாக மேற்குலக நாடுகளால் சொல்லப்படுறது வர்த்தக ரீதியாக இந்த அரபிக்கடல், அது மட்டும் இல்லாமல் இந்த சுயஸ் கேனல், இது எல்லாத்தையும் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு முக்கியமான வழித்தடம். இந்த இடத்துல தீவிரவாதிகளால் ஏமன்ல இருக்க ஹவுதிஸால இன்னும் பைரேட்ஸ் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நிறைய சிக்கல்கள் இந்த இடத்துல ஏற்பட்டுட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்காக எங்களோட போர்க்கப்பல்களை அங்கே நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு மேற்குலக நாடு சார்பாக ஒரு அறிவிப்பானது அடிக்கடி வெளியிடப்படும். இதில் நிறைய இடங்கள்ல இந்த பைரேட்ஸ்க்கு எதிரான பிரச்சனைகள்லையும் அமெரிக்காவால் சொல்லப்படக்கூடிய அந்த தீவிரவாதிகளுக்கு எதிரான தாக்குதலையும் இவங்க பண்ணுறதா நிறைய அறிவிப்புகளை கொடுத்துருப்பாங்க. ஆனால் காலங்கள் மாற மாற இது ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி மாற ஆரம்பிச்சிருச்சுன்னா, வரக்கூடிய அந்த வர்த்தக கப்பல்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுன்றதையும் தாண்டி ஈரானை மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணுறது, ஈரான்ல இருந்து வேற எதுவும் உதவிகள் வெளியில போய்கிடக்கூடாது, இல்லை ஈரானுக்கு வேற எதுவும் உதவிகள் வந்துடக்கூடாதுன்னு கண்காணிக்கிறதுல இந்த கப்பல்களோட பணின்றது ரொம்பவே அதிகமாக மாறிட்டு இருந்துச்சு. குறிப்பா இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன், இஸ்ரேல் காசா பிரச்சனை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஈரானை சுத்தியும் அமெரிக்க கப்பல்களோட, குறிப்பா அமெரிக்க போர்க்கப்பல்கள், விமானந்தாங்கி கப்பல்களோட நடமாட்டம்ன்றது ரொம்பவே அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தது. இப்போ பிரச்சனையானது இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு நடுவில் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகிட்டு இருக்க டைம்ல அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள், குறிப்பா அமெரிக்காவோட டெஸ்ட்ராயர் கப்பல் எல்லாத்தையுமே இந்த ஈரான் அவங்களோட கண்காணிப்பு வலயத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த கப்பல்களுக்கே தெரியாம ஸ்டெல்த் ட்ரோன் மூலியமா அந்த கப்பல்களால கண்டுபிடிக்க முடியாத ஒரு ட்ரோனால அதை ரொம்பவே க்ளோஸ்அப்ல ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து, நீங்க பாருங்க, இந்த கப்பல்கள் எல்லாமே எங்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எங்க கிட்ட இருக்க ஆன்டிஷிப் மிசைல்ஸை வச்சு நாங்க இந்த கப்பல்களை மூழ்கடிக்கிறதுக்கும் தயங்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டது மட்டும் இல்லாம 3000 மிசைல்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 3000க்கும் அதிகமான பலிஸ்டிக் அண்ட் ஆன்டிஷிப் மிசைல்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் அவங்களோட படைகள்ல இப்ப சமீபத்துல சேர்த்திருக்கிறதா ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி ரஷ்யாவோட உதவியும் கண்டிப்பா ஈரானுக்கு இருக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு முக்கியமான அறிவிப்பானது வந்திருக்கு. இதுக்கு நடுவில் இஸ்ரேல் காசால பண்ண ஒரு ஏர் அட்டாக்ல 100க்கும் அதிகமான நபர்கள், முக்கியமாக அதிகமான குழந்தைகள் இது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நியூஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களா இருக்கேன் Tamil Pokkisham TP Trendings. காசா பகுதிகளில் இஸ்ரேலோட தாக்குதலோட அந்த தீவிரம்ன்றது ரொம்பவே அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் ஒரு சீஸ் ஃபயருக்கான அந்த டாக்கை நாங்கள் நடத்த போறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட அதிகாரிகள் சொல்ல ஆரம்பிச்சாலும், அமெரிக்காவோட மீடியேஷன்ன்றது இதில் அதிகமாக இருந்தாலும், சவுதி போன்ற நாடுகளை இந்த சீஸ் ஃபயர் டீலுக்கு உதவி பண்றதுக்காக அமெரிக்கா நிறைய அழைப்புகளை கொடுத்தாலும், இஸ்ரேலோட தாக்குதலோட அந்த தீவிரம்ன்றது இன்னமும் காசா பகுதிகளில் குறையல. குறிப்பிட்டு சொல்லணும்னா அமெரிக்கா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு 12.5 பில்லியன் வரைக்குமான உதவிகளை இஸ்ரேலுக்கு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்புகள் வந்ததுக்கு அப்புறமா இஸ்ரேலோட அந்த தாக்குதல்ன்றது ரொம்பவே அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி தான் அமெரிக்காவோட C-17 Globemaster விமானம் இஸ்ரேலுக்கான அந்த முக்கியமான ஆயுதங்களை கொண்டு வந்து இஸ்ரேலோட ஏர்போர்ட்ல தரையிறங்கின வீடியோஸ் எல்லாமே வெளியில பப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சது. இப்படி அமெரிக்காவில இருந்து உதவிகள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கப்போ அந்த அமெரிக்காவோட ஆயுதங்களை பயன்படுத்தி இஸ்ரேலால காசா பகுதிக்குள்ள நடத்தப்படக்கூடிய அந்த தாக்குதல்ன்றது ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இதுல அல்டபின் ஒரு ஸ்கூல் காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்கூல்னு சொல்லலாம். இதை ஒரு ஷெல்டர் பகுதின்னு சொல்லலாம். காரணம், இந்த போரால பாதிக்கப்பட்டவங்க அகதியா நிறைய பேர் தங்கியிருக்க இடம். அதாவது அவங்களோட பகுதிகளுக்குள்ளேயே போரால பாதிக்கப்பட்டு ஒரு சேஃப் ஜோன் அறிவிக்கப்பட்டு அந்த இடத்துல தங்கியிருக்க மக்கள் நிறைய பேர் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இஸ்ரேல் அந்த இடத்துல ஒரு பெரிய ஏர் அட்டாக் பண்றாங்க GBU-39 small diameter பாம்ஸை பயன்படுத்தி. இதை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு மோசமான ஆயுதம்னு சொல்லலாம். ஏன்னா இது விழுந்து வெடிக்கிற இடத்துல எத்தனை அப்பார்ட்மெண்ட் பில்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை எந்த அளவுக்கு கான்கிரீட்டட் ஸ்ட்ரக்சர் ரொம்பவே ஹெவியான கான்கிரீட் போட்டு கட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்டிடமாக இருந்தாலும் சரி, அது வெடிச்சு அது ஏற்படுத்தக்கூடிய அதிர்வலைகள் ரொம்பவே ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் இரண்டாம் வெடிப்பு அதில் ஏற்படுறப்போ அது ஒட்டு மொத்தமாக அந்த பில்டிங்கே நாசமாக்கிடும். ஸோ இந்த அளவுக்கு ரொம்பவே டெட்லியான ஒரு ஏவுகணைன்னு அதை சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ஏவுகணை பயன்படுத்தி அந்த ஸ்கூலை இஸ்ரேல் அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கு அப்புறமா நாங்கள் தான் அந்த ஸ்கூலை அடித்தோம், ஆனால் அந்த இடத்துல ஹமாஸோட முக்கியமான கமாண்டர்ஸ் இருக்கிறதா எங்களுக்கு ஒரு தகவலானது கிடைச்சிருந்தது, அதனால தான் நாங்கள் அந்த இடத்த குறி வச்சு அடிச்சோம். ஸோ ஹமாஸோட ஹைட் அவுட்ஸ் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கும், இப்படி பொதுமக்கள் எங்கெல்லாம் கூடுறாங்களோ அந்த இடத்துல ஹமாஸ் கூடுறாங்க, வேற வழி இல்லாம அந்த இடத்த நாங்கள் அடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட அறிக்கை, IDF அறிக்கை இந்த இடத்துல நடத்தப்பட்ட அந்த தாக்குதலை பத்தி சொல்றாங்க. ஆனா கள நிலவரத்துல இந்த மாதிரி இஸ்ரேல் சொன்ன மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கானா, அந்த இடத்துல ஹமாஸோட தலைவர்கள் யாரும் பெருசா கொல்லப்பட்டதா எந்த ஒரு செய்தியும் வரல. ஆனா அதுக்கு பதிலா 93 சிவிலியன்ஸ், நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்க அந்த டைம் வரைக்கும் 93 சிவிலியன்ஸ் அஃபீஷியலாக அந்த இடத்துல இறந்துருக்காங்க. பாலஸ்தீனோட அத்தாரிட்டிஸ் படி பார்த்தோன்னா எக்ஸாக்டாக 93 பேர் இறந்துருக்காங்க. சில மீடியாஸில் வந்து 100 பேரை தாண்டிட்டு தான் கவுண்ட் சொல்கிறாங்க. ஆனால் 93 பேர் தான் இப்போ அஃபிஷியலாக இறந்துருக்காங்க. மேபி இதுக்கப்புறம் கவுண்ட்ஸ் அதிகமானால் அதிகமாகலாம். இந்த 93 பேரில் அதிகபட்சம் கிட்டத்தட்ட ஒரு 90% பேர் குழந்தைங்க தான். மற்றபடி அந்த 10% இருக்கவங்க தான் கொஞ்சம் பெரியவங்க, கொஞ்சம் முதியவங்க, அந்த கேட்டகரியில் இருக்கவங்க. மற்ற எல்லாருமே அந்த இடத்துல சரி இந்த இடத்துல ஒரு தாக்குதல் நடத்தப்படாதுன்னு சொல்லி அந்த இடத்துல தங்கி இருந்தவங்க தான். அப்படி இருந்த இடத்துலயே இஸ்ரேல் இப்போ இந்த பண்ண தாக்குதலானது உலகத்துல இருக்க நிறைய பேரோட கவனத்தை திரும்பவும் காசா பக்கம் திரும்பி இருக்கு. இஸ்ரேல் ஒரு பக்கம் நாங்கள் ஹமாஸ் அடிக்கிறோம்னு சொன்னாலும் அந்த இடத்துல அதிகமாக பாதிக்கப்படுறது ஹமாஸை தாண்டியும் இருக்க பொதுமக்கள் தான். பிரான்ஸ் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதை பத்தி, இஸ்ரேலோட தாக்குதல்ன்றது ஒரு கட்டத்துக்கு மேல மனிதாபிமானமற்ற செயலா மாறிக்கிட்டு இருக்கு. உலகத்தில் இருக்க எந்த நாடுகளும் இதை இப்படியே விட்டுறக்கூடாது, இஸ்ரேலை மற்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு சீஸ்ஃபயர் டீலை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவில் இருக்க நிறைய அஃபிஷியல்ஸும் இதை பற்றி பேசுறாங்க, இஸ்ரேல வந்து ஒரு சீஸ்ஃபயர் டீலை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதே அமெரிக்கா தான் வெப்பன் ஷிப்மெண்ட்டையும் கொடுக்குறாங்க, உதவிகளும் கொடுக்குறாங்க, பணமும் கொடுக்குறாங்க, ஆயுதமும் கொடுக்குறாங்க. இப்படி எல்லாத்தையும் கொடுத்து அவங்க அடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டையும் கொடுக்குறாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக இதே மாதிரி விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்படி இந்த பக்கம் காசா பகுதிகளில் இஸ்ரேலோட தாக்குதல் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஹெஸ்புல்லா வடக்கு பகுதியில் ரொம்பவே தீவிரமா, அதாவது ஒரு வாரம் கழிச்சு ரொம்பவே ஒரு பெரிய சூசைட் ட்ரோன் அட்டாக்கை இந்த வடக்கு பகுதிகளில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக சொன்னா கிரியாட் ஷிமோனா பகுதிகளில் கிட்டத்தட்ட 15க்கும் அதிகமான ட்ரோன்ஸ் ஒரே டைம்ல உள்ள ஊடுருவி இருக்கு. அதுல 2 ட்ரோனை மட்டும் தான் இஸ்ரேலோட அயன் டோம் இன்டர்செப்ட் பண்ணிருக்கு. மற்றபடி 13 ட்ரோன்ஸும் ஒரே டைம்ல இந்த பகுதிகளை நோக்கி, குறிப்பா அதோட டார்கெட்ஸை நோக்கி ஏவப்பட்டதுல அதோட டார்கெட்ஸை அதை நியூட்ரலைஸ் பண்ணதாகவும் ஹெஸ்புல்லா இப்போ ஒரு அஃபிஷியல் நியூஸை சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரான் ஒரு பக்கம் ரிட்டாலியேஷன் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அந்த பேச்சு பரபரப்பாக எழுந்துட்டு இருக்கப்போ இந்த பக்கம் ஹெஸ்புல்லா அவங்களோட நிலையில ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரானுக்குள்ளேயே இப்போ பிரச்சனைகளானது எழ ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஐஆர்ஜிசிக்கும் இப்போ புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடென்ட்டுக்கும் நிறைய பிரச்சனைகள் இந்த ரிட்டாலியேஷன் அட்டாக்கை பண்ணலாமா வேணான்றதுல ஏற்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, இப்போ புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க பிரசிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக்குன்றதை ஆயுதங்களை வச்சு பண்ணாம காசாக்குள்ள ஒரு சீஸ்ஃபயர் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு டிப்ளமேட்டிக்கலா நிறைய விஷயத்த அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனா இந்த பக்கம் ஐஆர்ஜிசியை பார்த்தோன்னா, இல்ல இஸ்ரேல் வந்து நிறைய டைம் வந்து நம்மளை சீண்டிட்டாங்க, அதுவும் நம்மளோட நாட்டுக்குள்ளேயே ஒரு கெஸ்ட், நம்மளோட கெஸ்டையே வச்சு நம்மளோட நாட்டுக்குள்ளேயே அடிக்கிறப்போ இது வந்து நம்மளோட ஈகோவை தூண்டி விட்ட ஒரு தாக்குதலா மாறிடுச்சு. திரும்பவும் தெஹ்ரானை சேஃப் இல்லாத சொல்லிட்டு இப்போ இஸ்ரேல் உலகம் முழுக்க அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான ரிவெஞ்சை நம்ம எடுக்கலனா இந்த விஷயங்கள் அப்படியே வளர ஆரம்பிச்சிரும், நம்மளோட பேரை மீட்டு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஐஆர்ஜிசி ஒரு பெரிய புஷ்ஷை இப்போ ஈரானோட பிரசிடென்ட் மேலே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த முடிவெடுக்கக்கூடிய அந்த உரிமைன்றது இல்லை அந்த ஒரு பவர்ன்றது ஈரானோட சுப்ரீம் லீடர் அயத்துல்லா கமேனி கிட்ட தான் இருக்கு. இப்போ அவரோட உத்தரவுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்க ரெண்டு பேராலையுமே செயல்பட முடியும். ஆனால் இப்படி இவங்களுக்குள்ளேயே இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கிறது ஈரானோட அந்த ஒரு வளர்ச்சியை இல்லை ஈரானோட வருங்காலங்களை கண்டிப்பாக பாதிக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஈரானோட அறிவிப்பு தான் இப்போ ரொம்பவே ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்கு. குறிப்பாக இந்த பெர்ஷியன் கல்ஃப்ல அமெரிக்காவோட USS Gerald R Ford carrier strike battle group ஒட்டுமொத்தமாக ஒரு ஏர்கிராஃப்ட் கரியர் ஸ்ட்ரைக் குரூப்பே அந்த இடத்துல இருக்கு. மல்டிபிள் டெஸ்ட்ராயர்ஸ், சில சப்மரைன்ஸ், ஏன் இன்னமும் பல மிசைல் போட்ஸ்ன்னு சொல்லிட்டு பல கப்பல்களை அந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க இஸ்ரேலோட சேஃப்டிக்காகவும் ஈரானை கண்காணிக்கணுன்றதுக்காகவும். இது மட்டும் இல்லாமல் ஒரு மல்டி பர்பஸ் அசால்ட் ஷிப்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நம்ம ஏர்கிராஃப்ட்ஸையும் கொண்டு போக முடியும். அதே டைம்ல ஏதாச்சும் ஒரு கிரைசிஸ் ஏற்பட்டுருச்சு இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனையானது ஏற்பட்டுச்சுன்னா அந்த டைம்ல அங்க இருக்க மக்களை எவாக்குவேட் பண்றதுன்னு சொல்லிட்டு இல்ல அவங்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு மல்டிபிள் மிஷன்ஸ்ல இந்த அசால்ட் ஷிப்பை நம்ம பயன்படுத்த முடியும். அதையும் அதே பெர்ஷியன் கல்ஃப்ல நிறுத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு துணையா ஸ்பெயினோட ஒரு முக்கியமான ஃப்ரிகேட் ESPS Cristobal கோலன்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ரிகேட்டையும் இதே இடத்துல ரோந்து பணிக்காக இப்ப இவங்க ஈடுபடுத்த வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இது எல்லாத்தையுமே ஈரான் அவங்களோட ஒரு ட்ரோன் மூலியமா, மேபி இது வந்து மொஜாஹித் ட்ரோனா இருக்கலாம், அப்படி இல்லையா ஷாஹித் 129 இருக்கலாம். ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஆர்சனல்ல இருக்கிறதுலேயே ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டெல்த் ட்ரோன் கேட்டகரியில் இது ரெண்டுமே இருக்கு. அது ரெண்டுத்துல ஏதோ ஒரு ட்ரோனை வச்சு ஒரு கம்ப்ளீட் ஃபுட்டேஜா ரொம்பவே க்ளோஸ் அப்ல இந்த கப்பல்கள் எங்க இருக்கு, அதோட மூவ்மெண்ட்ஸ் என்ன இருக்குன்றது வரைக்கும் ஒரு வீடியோவா எடுத்து வெளியிட்டு இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ உங்களோட கப்பலோட நடமாட்டம் நீங்க வந்து எந்த இடத்துல டேர்ன் பண்றீங்கன்ற வரைக்கும் உங்களோட கோஆர்டினேட்ஸை நாங்கள் லைவா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நாளைக்கே ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நாளைக்கே ஏதாச்சும் ஒரு சிக்கலானது வந்துருச்சுன்னா எங்களோட ஆன்டிஷிப் மிசைல்ஸை வச்சு உங்களோட கப்பல்களை எங்களால் அடிக்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு ஒரு கேள்வியை இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. இது கேள்வின்றதையும் தாண்டி ஒரு த்ரெட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா உன் கப்பல் இந்த இடத்துல இருக்கு, என்கிட்ட வந்து இவ்வளோ ஆன்டிஷிப் மிசைல் இருக்கு, ஸோ இது எல்லாத்தையும் கணக்கில் வச்சுக்கோ, நாளைக்கு நீ எனக்கு எதிரான ஒரு பிரச்சனையில வரேன்னா வேற வாய்ப்பே இல்லை, வேற வழியே இல்லைன்னா நான் இது எல்லாத்தையுமே எடுத்து உன் மேலே பயன்படுத்துவேன், அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்றதையும் இந்த இடத்துல ஈரான் மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஒரு த்ரெட்டாக தான் கன்சிடர் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஐஆர்ஜிசியோட ஒரு 2900க்கும் அதிகமான எண்ணிக்கையிலான ஏவுகணைகளை, ஒரு சில தொழில்நுட்பங்களை புதுசாக கொண்டு இருக்க ஏவுகணைகளை நாங்கள் எங்களோட படைகளை சேர்த்திருக்கோம், எங்களோட ஸ்டாக் பயிர்ஸில் சேர்த்திருக்கோம். எதிரிகளுக்கு இது வெறும் நம்பர்ஸ் கிடையாது. இந்த ஏவுகணைகளை நாங்கள் எங்களோட எதிரியாக நினைக்கிற ஒரு நாட்டு மேலே ஏவுனோம்னா, குறிப்பாக இப்போ அதிகமாக பிரச்சனை போயிட்டு இருக்க டைமில் இந்த ஏவுகணைகளை எங்களால் பயன்படுத்த முடியும்னா அது எந்த அளவுக்கு பாதிப்பை மற்ற நாடுகள் மேலே, குறிப்பாக எங்களோட எதிரி நாடுகள் மேலே ஏற்படுத்துன்றதை இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இதில் பெரும்பான்மையான ஏவுகணைகள் ஆன்டிஷிப் மிசைல் கேட்டகரியை சேர்ந்து தான் சொல்றாங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள், அமெரிக்காவோட விமானம் தாங்கி கப்பல்னு சொல்லிட்டு அதை வீடியோவாக எடுத்து வெளியில விட்டது மட்டும் இல்லாமல், இன்னொரு பக்கம் இப்படி அதுக்கு எதிரான ஏவுகணைகள் என்கிட்ட இருக்கின்றது இந்த இடத்துல ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை ரொம்ப அதிகமாகவே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜெலிக்ஸ் ஏர்லைன்ஸ், ரஷ்யாவோட அந்த IL-76 டிரான்ஸ்போர்ட்டராக பயன்படுத்திட்டு இருக்க அந்த ஒரு விமான சேவை நிறுவனம் திரும்பவும் அதிகமாக அவங்களோட விமானங்களை ரஷ்யாவிலிருந்து ஈரான்ல இறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ரஷ்யாவோட விமானங்கள் இந்த இடத்துல வந்து இறங்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் திடீர்னு பார்த்தா 3000 ஏவுகணைகளை எங்களோட ஸ்டாக் பைல்ஸ்ல ஆட் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. ஸோ நடுவில் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கலாம். ரஷ்யாவிலிருந்து உதவிகளானது ஈரானுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இருக்கலாம். ஆனால் அந்த பக்கத்தில் ரஷ்யாவுக்கே இப்போ நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட்டிருக்கு. நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன ப்ரோ ரஷ்யா வந்து இந்த அளவுக்கு விட்டுட்டாங்க, இல்லை இந்த அளவுக்கு பிரச்சனைகள் அந்த இடத்துல போயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பொறுத்த வரைக்கும் அந்த கர்ஸ் பகுதியிலும் சரி, இல்லை இந்த பெல்கிராட் ரீஜன்லையும் சரி, உக்ரைன் உள்ள வந்துட்டு தான் இருக்காங்க. ரஷ்யா அவங்கள அடித்தாலும் அதிகமாக கொரில்லா வார்ஃபேர்ல அவங்க உள்ள வரதுனால கம்ப்ளீட்டாக அவங்கள வெளியில் அனுப்புறதுன்றது சாதாரணமான காரியம் கிடையாது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா நல்லா தெரியும். இந்த ரஷ்யா உக்ரைன் போர்லேயே 2022 ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஆரம்பத்தில் ரஷ்யா கெயின் பண்ணாங்க பாருங்க, அந்த டெரிட்டரி மட்டும்தான். கார்கிவ் பகுதிகளை விட்டு பின்னோக்கி போனாலும் அதுக்கப்புறம் அவங்க ஹோல்ட் பண்ண பொசிஷன்ஸை மட்டும்தான் இவங்களால முன்னோக்கி கொண்டு போக முடிஞ்சுது. இல்லை அப்பயே இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணியிருந்தாங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் பின்னாடி நின்று இருந்தாங்கன்னா அந்த ஃப்ரண்ட் லைனில் பெரிய மாற்றமானது ஏற்பட்டிருக்காது. ஸோ அந்த இனிஷியல் புஷ்ஷை இப்போ உக்ரைன் ரொம்ப பெருசாக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு உக்ரைனால இன்னமும் ஃபர்தராக உள்ளே போக முடியும்னு நான் சொல்லலை. அதுக்குள்ள ரஷ்யாவோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ், இப்போ ஆக்மெண்ட் ஃபோர்ஸஸ் எல்லாம் அந்த இடத்த ஸ்டாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பத்தாத குறைக்கு வேக்னர் ஃபோர்ஸையும் இப்போ களமிறக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து உக்ரைனுக்கு ஒரு பெரிய பேர். இப்போ உக்ரைனோட பேரை பார்த்தோன்னா உலகம் முழுக்க எப்படி பேசிட்டு இருக்காங்கன்னா, ரஷ்யாக்குள்ளேயே உக்ரைன் அடிச்சிட்டாங்க, ரஷ்யா வந்து உக்ரைனை இன்வைட் பண்ணது போயிட்டு உக்ரைன் ரஷ்யாவை இன்வைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு உக்ரைனுக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டிங்காகவும் இது மாறிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்களும் இருக்கு. அவங்களோட சோல்ஜர்ஸோட மாரல் பூஸ்டை இது பண்றது, ஜெலன்ஸ்கிக்கு எதிரான பிரச்சனைகள் உக்ரைனுக்குள்ள எழ ஆரம்பிச்சிருக்கு. அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போ ஒரு பெரிய மார்க்கெட்டிங்காகவும் மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா, ஒரு ஃப்ரண்ட் லைனை உடைச்சு ரஷ்யாக்குள்ள நுழையிறாங்கன்னா அதுல நிறைய விஷயங்கள் ரெண்டு தரப்புக்குமே சாதகமாகவும் அமையும், பாதகமாகவும் அமையும். இப்போ ரஷ்யாக்குள்ள மைண்ட் செட், மக்களோட மனநிலைமைனா என்ன இருக்கு, அங்க இருக்க லோக்கல் மீடியாஸ்லாம் பார்த்தோன்னா, உக்ரைன் இந்த அளவுக்கு வர வரைக்கும் ஏன் விட்டீங்க, உக்ரைன் உள்ள வந்ததுக்கு சரியான பதில் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புதினோட ஆதரவுன்றது அந்த பக்கம் அதிகமாயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் பரவாயில்ல, நம்மளோட மிலிட்ரி உள்ள போனாலும் ரஷ்யாக்குள்ளேயே போயிட்டு ரஷ்யாவோட ஃபோர்ஸஸை திணற வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கியோட ப்ரொஃபைல் ரேட்டிங்கும் இந்த பக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. அவருக்கு எதிரான ப்ரொடெஸ்ட் எல்லாமே இப்போ அந்த இடத்துல உக்ரைனுக்குள்ள குறைய ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் பெலாரஸ் தான் இப்போ டாக் ஆஃப் the டவுனே. பெலாரஸ் அவங்களோட மிசைல் மூவ்மெண்ட்ஸ் அதிகப்படுத்துறது, பெலாரஸ்ல இருக்க வேக்னர் சோல்ஜர்ஸை பார்டர்ல டெப்ளாய் பண்ணதும் சொல்லிட்டு பெலாரஸ் ஏதோ ஒரு பெரிய சம்பவத்துக்கு இந்த இடத்துல தயாராகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பெலாரஸ் பெரிய பேசு பொருளாக பேசப்பட்டிருக்குன்னா, அந்த பக்கம் அப்படியே மிடில் ஈஸ்டில் இந்த மெடிடேரியன் கடற்பகுதியில் சைப்ரஸும் இப்போ பெரிய ஒரு லைம் லைட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். காரணம், அவங்க நிறைய சட்டங்களை இப்போ ஏற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக மத்திய கிழக்குல ஏதாச்சும் பிரச்சனையானது ஏற்பட்டுச்சு, இந்த அரபு நாடுகளில் ஏதாச்சும் பிரச்சனையானது ஏற்பட்டு மேற்குலக நாடுகள், குறிப்பாக பிரிட்டன், அமெரிக்கா, இந்த ரெண்டு நாடுகளும் அவங்களோட படைகளை இல்லை ஹியூமானிட்டேரியன் எய்டுக்கான ஏதாச்சும் ஒரு வழியை இவங்களோட நாட்டில் பயன்படுத்தினா அதுக்கான பர்மிஷனை இவங்க கொடுத்து இப்போ சைப்ரஸும் ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்காங்க. ஆல்ரெடி யூகேவோட கண்ட்ரோல்ன்றது இந்த சைப்ரஸ் மேலே நிறைய இருக்கு. ஏன்னா இவங்களோட முக்கியமான ஆசெட் இது, அமெரிக்காவுக்கும் சரி இல்லை யூகேக்கும் சரி. இந்த மிடில் ஈஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணும், ஒரு ஃபாரின் பேஸ்லேருந்து ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்ட்டையும் சர்வேலன்ஸில் வைக்கணும்னா அதுக்கு இந்த இடம் தான் அவங்களுக்கு இருக்க ஒரே வழி. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். இஸ்ரேலை ப்ரொடெக்ட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் சிரியா, ஈராக்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளையும் இந்த இடங்கள்ல இருக்க பேஸை வச்சு இல்லை ஏதாச்சும் பிரச்சனை வரப்போ இவங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அந்த முயற்சிகளில் ரெண்டு நாடுகளுமே ஈடுபடும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.